காஞ்சிபுரம் மாவட்டத்தில் 2024-25ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் ஐந்து பிரிவுகளுக்கு செப்டம்பர் 11 முதல் 23 வரை நடைபெறுகிறது. இதில் தடகளம், இறகுப்பந்து, கூடைப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து, கபாடி, சிலம்பம், நீச்சல், மேசைப்பந்து, கைப்பந்து, கேரம், செஸ், கோகோம்பம் ஆகிய போட்டிகள் பேரறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கத்திலும், ஏனாத்தூர் ஸ்ரீ சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயா பல்கலைக்கழக மைதானத்தில் மட்டைப்பந்து விளையாட்டு மட்டும் நடைபெறுகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் பழைய ரயில்வே சாலையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கான துவக்க விழா இன்று மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் முன்னிலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தமிழக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன் முன்னதாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் மாற்றுத்திறனாளிகளுக்கான பேட்மிண்டன் விளையாட்டில் வெள்ளிப் பதக்கம் வென்ற காஞ்சிபுரம் வீராங்கனை செல்வி துளசிமதி முருகேசனை அமைச்சர் பொன்னாடை போர்த்தி பூச்செண்டி வழங்கி வெகுவாக பாராட்டி அவரை கௌரவித்தார். இதன் பிறகு முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கும் நிகழ்வாக விளையாட்டு அரங்கத்தில் கூடைப்பந்து மைதானத்திற்கு சென்ற அமைச்சர் போட்டியில் பங்கேற்ற விளையாட்டு வீரர்களுக்கு கைகுலுக்கி தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கூடைப்பந்தினை பந்தாடி அப்போட்டியை துவக்கி வைத்து மகிழ்ந்தார். இதனையடுத்து கைப்பந்து போட்டியினை காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்த நிலையில் கேரம் விளையாட்டினையும் துவக்கி வைத்தனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் ஆடும்போது நீ ஆடு தலைவரே வா தலைவரே பார்த்துக்கலாம் என உற்சாகப்படுத்தியபடி தானும் கேரம் விளையாடி மகிழ்ந்து கேரம் விளையாட்டு வீரர்களை வெகுவாக உற்சாகப்படுத்திய செயல் அங்கு கூடியிருந்த அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் வீரர் வீராங்கனைகள் என பலர் கலந்து கொண்டனர்.